Hi hello and good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் கொங்கு நாட்டில் அமைந்துள்ள ஏழாவது படைவீடாக கருதப்படும் மருதமலை திருக்கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். கும்பாபிஷேகத்திற்கு முன்பு கோவில் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றியும், கும்பாபிஷேகத்திற்கு பிறகு கோவில் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் இந்த காணொலியில் பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த கோவிலின் பல்வேறு சிறப்புகளையும் காணொலியில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூரில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த மருதமலை. மருதாச்சலமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். இவர் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளார். பழனி முருகன் போன்றே இங்கும் இவர் ராஜ அலங்காரத்தில் காட்சி தருகிறார். முருகனை தரிசனம் பண்ண சுமார் 836 படிக்கட்டுகள் தாண்டி போனோம் அப்படின்னா நம்ம அழகா முருகப்பெருமானை தரிசனம் பண்ணலாம். இதற்கு இடையில தான் தோன்றி விநாயகர் சிலை கோவிலின் அடிவாரத்தில் இருக்கு. அவரையும் தரிசனம் பண்ணிட்டு மேலே வந்தோம் அப்படின்னா பஞ்சரட்ச விநாயகர் சந்நிதி இருக்கு. பொதுவாக விநாயகர் அரச மரத்துக்கு அடியிலோ அல்லது வேம்பு மரத்துக்கு அடியிலோ தான் காட்சி தருவார். ஆனால் இங்கே இருக்கிற பஞ்சரட்ச விநாயகர் 5 மரங்களுக்கு ஒன்றிணைந்து அதற்கு அடியில் அமைந்திருக்கிறார். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அதுதான் அந்த விநாயகர் சிலை. அரசு, வேம்பு, வன்னி, அத்தி, கொரக்கட்டை இப்படி 5 மரங்கள் ஒன்றாக இணைந்து அதற்கடியில் விநாயகர் காட்சி தருகிறார். முருகனை ராஜ அலங்காரத்தில் தரிசனம் பண்ணிட்டு பாம்பாட்டி சித்தரையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த படிக்கட்டுகள் வழியாக போனோம் அப்படின்னா பாம்பாட்டி சித்தரை இங்கே தரிசனம் பண்ணலாம். இன்றளவும் இந்த சித்தர் பாம்பின் உருவில் வந்து முருகனை தரிசனம் பண்ணுவதாக கூறுறாங்க. இந்த இடத்துல தான் முருகப்பெருமான் இந்த சித்தருக்கு காட்சியும் தந்தாராம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இதுதான் அந்த சித்தரோட உருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அங்கே நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த சித்தர் தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோவிலில் ஜீவ சமாதி அடைந்துள்ளாராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி இருந்த கோவில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே கும்பாபிஷேகத்திற்கு பிறகு இந்த மருதமலை எப்படி இருக்குது அப்படின்றத தாங்க பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நாம் தரிசனம் பண்ணுற இந்த மருதாச்சல மூர்த்தியின் சிலையை செய்தது இந்த பாம்பாட்டி சித்தர் தானாம். அது மட்டும் அல்லாமல் பழைய படங்களின் தயாரிப்பாளர் சாண்டோ தேவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த முருகனோட மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்காம். ஏன் அப்படின்னா அவர் கஷ்டப்படும் போதெல்லாம் முருகனை திட்டி தான் கூப்பிடுவாராம். உடனே முருகன் வந்து அவரோட வேண்டுதலை நிறைவேற்றுவாராம். இன்றைக்கும் இவரோட திருப்பணிகள் நிறையவே இந்த கோவிலுக்கு செஞ்சுருக்காங்க. முருகன் மேலே இருந்த ஒரு பற்றின் காரணமாக அவரோட குழந்தைகளுக்கு கூட அவர் முருகன் ரிலேட்டடாக தான் பேரே வச்சாராம். இப்போ இணையதளங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்காக முருகனை தாங்க அதிகமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகனை பற்றி இன்னும் அதிகமாக பேசுகிறாங்க. அப்படி முருகனை திட்டி அழைச்சாதான் முருகன் வருவார், அவர்கிட்ட கோவப்படலாம், அந்தளவுக்கு நமக்கெல்லாம் ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது எல்லாமே இந்த சாண்டோ தேவரை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க போல்.
மற்ற கோவில்கள் போலவே இந்த கோவிலிலும் தைப்பூசம், விசாகம் இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. கோவில் காலை 6 மணியிலிருந்து 1 மணி வரையிலும், மாலை 2 மணியிலிருந்து 7 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இந்த கோவில் கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கொங்கு நாட்டில் வாழ்ந்த ஒருவரால் தான் இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு முன் கொங்கு நாட்டில் வாழ்ந்த ராஜாக்களால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி பங்குனி 21, 2025 அன்று இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்திற்கு பிறகு இந்த கோவிலுக்கு போனவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இது போல் மேலும் ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய பிளேலிஸ்ட்டை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.